வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன் கடைசி பகுதி, அத்தியாயம் 39. வேகமாக எழுந்து சமையல் அறைக்குள் வந்த காசிநாத் அவளது தோள்களை பற்றி தன் பக்கம் திருப்பிக் கொண்டான். நான் வந்ததிலிருந்து பார்க்கிறேன், என்ன இப்படி? நீ அழுகிறதை பார்க்க எனக்கு சகிக்காதுன்னு தெரிஞ்சும் கண்ணீர் விடுறது சரியா சொல்லு? கொஞ்சலாக கேட்டவண்ணம் மீண்டும் அவளது கண்ணீரை துடைத்து விட்டான். நீ பேசி முடிச்சதை பொறுமையாக கேட்டுருந்தேன். இப்போ நான் எந்த முடிவோட வந்திருக்கேன்னு சொல்ல போவதை நீ நிதானமாக கேட்க வேண்டாமா? அன்போடு மெல்ல அதட்டினான். மௌனமாக கண்ணீருடன் அவள் தலையை அசைத்தபடி அவனது பிடியை நின்று மெல்ல நகர்ந்து அப்பால் நின்று கொண்டாள். இந்த அழுமூஞ்சி பெண்ணை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் திருத்தணியில் கல்யாணம் செய்து கொள்ள போறேன் என்கிற செய்தியை சொல்ல ஆவலுடன் நேரே வந்திருக்கேன். உல்லாசமாக சிரித்தான். தாங்க முடியாத ஆனந்தம் மங்களாவுக்கு. ஆனாலும் மனதில் ஏன் இந்த லேசான உறுத்தல்? துரதிருஷ்டம் பிடித்தவள் என்று அண்ணாவிலிருந்து அனைவரும் அவள் உணர்வுகளில் ஏற்படுத்தியிருந்த அழுத்தமான நினைவு குறுகுறுத்தது. மங்களா என்று மனசாட்சி அதட்டுவது போன்ற ஒரு பிரமையால் அவள் திணறி போனாள். அதுக்கு நான் ஒப்புக்கொள்ள வேண்டாமா? துயரத்துடன் திக்கினாள். ஏற்கனவே ஒப்புக்கொண்டாச்சு, இனிமே மாட்டேன்னா யார் விட போறா? எங்கேயாவது போய் ஒளிஞ்சு கொண்டாலும் தேடி பிடிச்சு தாலியை கட்டிவிட மாட்டேன். என்னை பத்தி என்னத்தான் நினைச்சுட்டு இருக்க? வேடிக்கையாக சிரித்தான். இந்த விபத்துக்கு பிறகு எனக்கும் ஒரு சந்தேகம் ஏற்பட்டுடுத்து. என் ஜாதகத்தில் ஏதோ ஒரு தோஷம் இருக்கத்தான் இருக்கு. நான்சென்ஸ், நான் நம்பலை. எனக்கு எந்த விதமான சந்தேகங்களும் கிடையாது. நம்ம ரெண்டு பேருக்கும் மனப்பொருத்தம் ஏற்பட்ட பிறகு மற்றதையெல்லாம் உதற வேண்டியது தானே நியாயம். எனக்கு ஏற்றத்தாழ்வு, ஜாதி மத வித்தியாசங்கள், சில தவறான கொள்கைகள் இவைகள் மேலே நம்பிக்கை கிடையாதுன்னு எத்தனையோ முறை உன்னிடம் பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கிறேன். நான் தேர்ந்தெடுத்திருக்கும் பெண்ணை என் கண்கள் போல பாவிச்சு சம உரிமை தந்து என் மனைவியாய் ஏத்துண்டு நீண்ட காலம் வாழணுங்கிறது என் ஆசை. அதுவும் உனக்கு தெரிந்த விஷயம்தானே. அப்படி இருந்தும் என் மேலே உனக்கு ஒரு சிறு சந்தேகம். ரொம்ப ரொம்ப தப்பு மங்களா சொல்லிக்கொண்டே மிக அருகில் வந்தான். ஆனால் நான் ரொம்ப துரதிருஷ்டம் பிடிச்சவள்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நிரூபிச்சு விட்டதே. இதெல்லாம் ஒருத்தர் வாழ்க்கையில ஏற்படும் எதிர்பாராத சம்பவங்கள்னு என் அபிப்பிராயம். இவைகளுக்கு ஒருவரை பொறுப்பாக்கி குற்றம் சாட்டுவது ரொம்ப தவறான போக்கு, மதியினம் என்றே சொல்லலாம். நடப்பது நடந்தே தீரும் என்று தெய்வ பலத்தின் மேலே நம்பிக்கையுடைய யாரும் இந்த எதிர்பாராத சம்பவங்களுக்கு காரணம் அதில் சம்பந்தப்பட்ட மனிதர்கள் தானே பழி சுமத்தக்கூடாது. இது அறிவுக்கு ஒவ்வாத செய்கை. பண்பான மனிதர்கள் யாரும் செய்ய மாட்டார்கள். என்னை பொறுத்தவரை எந்த சமயமும் என் மனசிலே உன்னை பற்றி இது மாதிரியான தப்பான எண்ணங்களே ஏற்பட்டதில்லை. உறுதியா சொல்றேன், நீ நம்பலாம். உனக்கு இன்னும் சந்தேகமா? மெல்ல சிரித்து கொண்டு இன்னமும் சற்று அருகிலே நெருங்கி வந்தான். அதிர்ஷ்டம் என்கிறதை பற்றி ஒரு நம்பிக்கை பல காலமா மனதிலே இருந்துட்டு இருக்கே. அவள் பேச முடியாது திணறினாள். அதிர்ஷ்டத்திலே உனக்கு நம்பிக்கை இருக்குன்னா, அது உன்கிட்ட பூர்ணமா இருக்குன்னா நான் சொல்ல போறேன். என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் தீர்மானிச்சுட்டு மாங்கல்யத்தை எடுத்துட்டு குருநாதர்கிட்ட ஆசி வாங்க போன இடத்திலே மண்டையை உடைச்சு கொண்டேலே, அதை தான் அதிர்ஷ்டம்னு சொல்ல போறேலா? உதட்டை கடித்து கொண்டு துயரமாக கேட்டாள். ஆமாம், மண்டையில் அடிபட்டது உண்மை. ஆனால் அத்துடன் ஒரு அதிசயம் நிகழ்ந்ததே, அதை சொல்றேன் கேட்டுக்கோ. கார் கதவை பூட்டாது சாத்தி இருந்ததனால் நொறுங்கின வேகத்தில் கதவு திறந்துண்டு நான் வெளியே உருண்டு சற்று தொலைவில் விழுந்து கிடந்தானாம். என் வலது கை சட்டைப்பையை கெட்டியாக பற்றி கொண்டிருந்ததாம். என் குருநாதர் சொன்னார், அந்த சட்டை பையில் தான் உன் கழுத்தில் ஏறப்போகிற மாங்கல்யத்தை ஒரு காகிதத்தில் மடித்து பத்திரமாக வைத்து கொண்டிருந்தேன். அதுதான் என்னை பெரிய ஆபத்திலிருந்து, ஏன் மரணத்திலிருந்து காப்பாற்றியதுன்னு நினைச்சுக்கோ. ஏன் உனக்கு தான் அதிர்ஷ்டத்தில் நம்பிக்கையாச்சே. உன் கழுத்தில் ஏறும் முன்பே அது எனக்கு ஒரு பெரும் பாதுகாப்பளிக்கும் சக்தியாக இருந்தது. ஏறின பின் பல நலன்களை வாரி வழங்கி என் வாழ்வை இனிமையாக்கப் போகிறதுன்னு ஏன் நீ நம்பக்கூடாது? மிக மிக அருகில் நெருங்கி அவளது முகத்தை நிமிர்த்தி கண்களை மறைத்து கொண்டு நெற்றி மீது புரண்ட கூந்தலை ஒதுக்கிவிட்டு அன்போடு பார்த்தான். மங்களா, நீ என் உயிர். இன்னும் என் மேல் சந்தேகமா? மங்களா, கொஞ்சம் சிரி. வாழ்நாள் முழுவதும் என் மனைவிங்கிற ஸ்தானத்தில் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணும். அந்த தகுதியை நீ தான் எனக்கு தரணும். எங்கே கொஞ்சம் சிரிக்கணும். மங்களா நான் தாங்க முடியாத மகிழ்ச்சியில் சிரித்தாள், அழுதாள், மறுபடியும் சிரித்து விட்டாள். நாம் இரண்டு பேரும் வரும் வெள்ளிக்கிழமை திருத்தணியில் தம்பதிகளாக போகிறோம். அதுக்கு முன்னாடி நாளைக்கு நாம் பரோடா போய் என் குருநாதரிடம் முன்கூட்டியே ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். நீ என்னோட புறப்பட தயாராகணும், சரிதானே? மகிழ்ச்சி பொங்கிய வெள்ளத்தில் மங்களாவின் சம்மதம் தெரிந்தது. ஆமாம், இத்தனை நாழி நான் பேசிகிட்டே இருக்கேன், தொண்டை காஞ்சி போச்சு. ஒரு கப் டீ கூட போட்டு தர மாட்டேங்கிறியே. இப்படித்தான் நீ என்னை நம்ம வீட்டிலே கவனிச்சிக்க போறியா? துள்ளி கொண்டு மங்களா நகர்ந்தாள். மன்னிச்சுக்கோங்க, ஒரு நிமிஷத்துலேயே டீ போட்டுன்னு வந்துடுறேன். இப்போவே சொல்லிடுறேன், நான் சமைக்கும் போது நம்ம வீட்டில் நீங்கள் பின்னாடி வந்து கழுத்து மேலே மூச்சு முட்டிண்டு உதவி செய்கிறேன்னு வந்தால் எனக்கு வேலை ஓடாது என்று கூறியபடி சிரித்து கொண்டு அவனை மெல்ல பிடித்து செல்லமாக வெளியே தள்ளினாள்.
மசாலா பொடி தூவி சுவையாக தயாரித்த தேநீரை கேற்றில் நிரப்பி அத்துடன் கூட சாப்பிட காமு அம்மாள் செய்து வைத்திருந்த நெய் முறுக்குடன் கொண்டு வந்து மேஜை மீது வைத்தாள். இதுக்கு தான் சொல்லுவா, அண்டை வீட்டுக்காரன் நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு. காசிநாத் குறும்பாக அவளை பார்த்தான். மங்களா குலுங்க குலுங்க சிரித்து விட்டாள். முகம் குங்குமமாக சிவக்க, பற்கள் மின்ன, கண்கள் பளிச்சிட, மகிழ்ச்சி பூரிக்க அவள் சிரித்ததையே மயக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் காசிநாத். இந்த பெண் மங்களா அவனை எப்படித்தான் ஆட்கொண்டு விட்டிருக்கிறாள்? இவளது கண்ணீர் அவனை துயரப்படுத்தி விடுகிறது. இவளது சிரிப்பு அவனை மகிழ்ச்சியில் மிதக்க செய்கிறதே. இவளது உணர்வுடன் ஒன்றி போன இந்த பிடிப்பை வெறும் காதல் அல்லது இளமையின் கவர்ச்சி என்று சொல்லிவிட முடியாது. யுக யுகமாக தொடர்ந்து கொண்டு வரும் ஆன்மாக்களின் நேயமான பிணைப்பு. இவள் அவனுக்கு பல காலமாக தெரிந்தவள், புரிந்தவள், அவனுடையவள், சந்தேகமே இல்லை. தனக்குள் வியப்போடு எண்ணி மெய் சிலிர்த்து போன காசிநாத் தேநீர் கோப்பையை எடுத்து மெல்ல சுவைத்து பருகத் தொடங்கினான். அடடா, சமைச்சு வச்ச காய்களை பற்றி மறந்துட்டு இருக்கேன். அவாலாம் திரும்பி வந்துடுவாளே. மங்களா நகரம் என்ற போது அவள் கரத்தை பற்றி எதிரே இருந்த நாட்காலியில் அமர்த்தி கொண்டான். அவளெல்லாம் இப்போ வரமாட்டா, 11 மணிக்கு மேலே தான் வருவா. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த பெண்ணை இந்த காசிநாத் ரொம்ப நேசிக்கிறான். இப்போ மட்டுமில்லை, பல யுகங்களாக தொடர்ந்து இவளையே தேடின்று அலைஞ்சு கொண்டு திரிகிறான். போதுமா? அன்புடன் கேட்டான். நான் சமையலை பற்றி கவலைப்படும் போது நீங்கள் காதலை பற்றி பேசுகிறீள். அவளெல்லாம் வந்துட்டாக்கா? இப்போ வரமாட்டா, இன்னும் கொஞ்சம் நாழியாகும். உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்படி திடீர்னு வந்து கதையை தட்டி உன்னை திகைச்சு வச்சு தனிப்பட்ட முறையிலே நம்ம கல்யாணத்தை பற்றி உங்ககிட்ட நானே சொல்லணும்னு ஏற்பாடு செய்தது உன் சிநேகிதி லதாவும் அவள் கணவரும் தான். அப்படின்னா அவளுக்கெல்லாம் தெரியுமா? திகைப்புடன் கேட்டாள் அவள். மங்களாவுக்கு அவனது வார்த்தைகள் வியப்பையும் மகிழ்ச்சியையும் அளித்தன. அவளது திகைப்பை கண்டு காசிநாத் தொடர்ந்தான். நீ வீணா பாவம் பதஞ்சலி மேலே தப்பு கண்டுபிடிச்ச. பரோடாவில் நான் உடம்பு தேறி ஓய்வா இருக்கச்ச என்னோட கங்காதரன் டெலிஃபோனில் பேசினார். நீ இங்கே வந்து தங்கி இருப்பதை தெரிஞ்சு நான் கவலைப்படக்கூடாதுன்னு தைரியம் சொன்னார். லதா உன்னை ரொம்ப கவனிச்சுக்கிறதாக சொன்னார். உண்மையில் லதா ஒரு நல்ல சிநேகிதி. இதற்கு பின் மலபார் ஹில்ஸ் டைரக்டர் பிரசாத்துக்கு இருக்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸில் நான் ஓய்வுக்காக தங்கின போது தினமும் லதாவும் அவள் கணவரும் என்னை வந்து சந்தித்து கல்யாண ஏற்பாடுகளுக்கு பெரும் உதவி செய்தார்கள். இப்போ கூட கல்யாணத்துக்கு வேண்டிய சில முக்கிய சாமான்களை வாங்கத்தான் போயிருக்கா. நான் உன்னை உடனடியாக சந்திக்கணும்னு துடிச்சப்ப லதா தான் கல்யாணத்துக்கு தேதி வச்சு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு திடீர்னு சந்திச்சு உன்னை சந்தோஷப்படுத்தணும்னு தீர்மானிச்சான்.
லதா ரொம்ப பொல்லாதவள். என்கிட்ட இதெல்லாம் பற்றி மூச்சே விடலை. வெட்கத்தில் மங்களா தன் விரல்களை நெருடி கொண்டாள். பதஞ்சலிக்கிட்ட நேத்திக்கு ஃபோனில் பேசினேன். நம் கல்யாணத்தை பற்றி சொன்னபோது அவருக்கு மகிழ்ச்சி பிடிபடலை. சார், நீங்கள் லீவிலே அங்கே இருக்கிறப்போ நான் ஆஃபீஸ் காரியங்களை கவனமாக பார்த்துக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். அது என் பொறுப்பு. அத்தோட ஒரு சின்ன வேண்டுகோள். ஆஃபீஸை சேர்ந்த நாங்களெல்லாம் ஒன்றாக கூடி உங்களுக்கு ஒரு ரிசப்ஷன் உட்லண்ட்ஸ்லேயே ஏற்பாடு பண்ண போகிறோம். அதை நீங்கள் மறுக்காமல் ஏற்றுக்கணும்னு கெஞ்சினார். சரின்னு ஒத்துக்கொண்டேன். கங்காதரன் தன் சிநேகிதன் மூலம் திருத்தணியில் கல்யாணத்திற்கு ஏற்பாடுகள் பண்ணிவிட்டு அழைப்பிதழ்களையும் அச்சிட்டு கொடுத்துட்டார். முறுவலித்தபடி தன் சஃபாரி சூட் பையிலிருந்து அழைப்பு இதழை அவள் முன் வைத்தான். மிஸ் மங்களா, இந்த கல்யாணத்தை சுபமாக நடத்தி கொடுக்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். முடியுமா? அவள் கரங்கள் இரண்டையும் பற்றி கொண்டு சிரித்தான். மணி ஆகிறது, விடுங்கோ, சமையல் அப்படியே நிற்கிறதே. மனம் நிறைந்த மகிழ்ச்சியில் திளைத்தவளை மீண்டும் நாற்காலியில் அழுத்தமாக இருக்கிறான். உனக்கு குருவி ஜோசியம், கைரேகை பார்க்கிறது இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். தேநீர் குடிச்சதும் அந்த கோப்பையின் அடியிலே தங்கி பரவி கிடக்கும் தேயிலைகளை பார்த்து ஆருடம் சொல்றதை பற்றி கேள்விப்பட்டிருப்ப. டீ கப் ஜோசியம் பற்றி எனக்கு கூட கொஞ்சம் தெரியும், கத்துன்ருக்கேன். ரொம்ப வேடிக்கை பண்றேன் செல்லமாக சிரிங்களா மங்களா. கையில் காலி கோப்பையை எடுத்துக்கொண்டு அதற்குள் கவனமாக பார்ப்பது போன்று நடித்துவிட்டு காசிநாத் சிரித்து கொண்டே சொன்னான். இதிலெல்லாம் என் கண் முன் பளிச்சென்று தெரிகிறது. இந்த மங்களாவுக்கும் காசிநாத்துக்கும் ரொம்ப விமர்சையா வெள்ளிக்கிழமை காலையில் திருத்தணியிலே கல்யாணம் ஜம்முன்னு நடக்கிறது. சமையலை மேற்பார்வை செய்ய பதஞ்சலி ஓடிக்கொண்டிருக்கிறது தெரிகிறது. அவசரமாக ஒரு லட்டை வென்று தின்னு ருசி பார்க்கிறார் மனுஷன். பெரிய சாப்பாட்டு ராமன். அட, இந்த கல்யாண பெண் ரொம்ப சிரிக்கிறாளே. ஆமாம், அவ அண்ணாவும் அண்ணியும் கூட கல்யாணத்துக்கு வந்து ஆசி பண்றதை பார்த்ததும் முகத்திலே அத்தனை பெரிய சிரிப்பு. பிரசாத் என்னவோ வேடிக்கையா மணமகனிடம் பேசுறார். கல்யாணத்தை உடனே பதிவு செஞ்சுக்கோங்க, பின்காலத்துக்கு அது நல்லதுன்னு உபதேசிக்கிறார் போல் இருக்கு. ஹனிமூன் எங்கேன்னு யாரோ கேட்கிறார். ஊட்டிக்கு போறதா ஏற்பாடுன்னு கங்காதரன் இறைஞ்சி எல்லோருக்கும் கேட்கிறாப்புல சொல்றார். என்ன அவ பேசுறதெல்லாம் கூட கேட்கிறதே, ரொம்ப அதிசயம் இது. போங்க, ரொம்பவும் தமாஷ் பண்றேன். இத்தனையும் இந்த சின்ன கப்புக்குள்ளே உங்க கண்ணுக்கு தெரியறதாக்கும். பரிகாசம் பண்றதிலே ரொம்ப கெட்டிக்காரன் நீங்க, மகிழ்ச்சியுடன் சொல்லிக்கொண்டு அவள் உள்ளே போக எழுந்தாள். அட, கடைசியா தெரியுறத சொல்லாட்டா இந்த டீ கப் ஆருடத்துக்கு பலன் இல்லையே.
பெங்களூருக்கு காசிநாத் வேலை உயர்விலே போறாப்புல தெரியறது. இது என்ன ஒரு அழகான வீடு. கம்பெனி லோன் வாங்கி வீடு கட்டி கொண்டு விட்டான் போல் இருக்கு. மங்களா செட்டும் கட்டுமா குடுத்தனம் பண்ணி பணத்தை சேர்த்து கொடுத்துருக்கான். வீடு சின்னதாக இருந்தாலும் அழகான ஒரு தோட்டம் கூட இருக்கு. தோட்டத்திலே பசும்புல் தரை மேலே ஒரு நாய்க்குட்டி விளையாடுறது. அட, அது துரத்திண்டு 4 குழந்தைகள், 2 பெண்கள் 2 பிள்ளைகள். இந்த காசிநாத் இத்தனை சுருக்கா பெரிய சம்சாரி ஆயிட்டானே. போதும் ஜோசியம். வெட்கத்துடன் சிரித்து கொண்டு அவள் உள்ளே ஓட முயன்ற போது வாயிலில் அழைப்பு மணி கிணகிணத்தது. முகம் சிவந்து போன மங்களா ஓடி சென்று திறந்தாள். என்ன மங்களா, வெள்ளிக்கிழமை காத்தாலே கல்யாணமாமே? பெண்ணும் மாப்பிள்ளையும் எங்களுக்கு தெரியாம என்னவோ ரகசிய திட்டம் வகுத்துட்டு இருக்காப்புல இருக்கே. கலகலவென்று சிரித்தபடி உள்ளே நுழைந்த லதா தன் தோழியை நெஞ்சோடு இருக தழுவி கொண்டாள். இன்னைக்கு சமையல் எதுவும் நடக்காதுன்னு தெரியும். அதனாலே வழியிலே கொஞ்சம் சப்பாத்தியும் சப்ஜியும் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லதா போச்சு. காமு அம்மாள் சந்தோஷமாக சொல்லிக்கொண்டு உள்ளே வந்தாள். இதெல்லாம் கொண்டு முதல்லயே உள்ளே வச்சுட்டு வரேன். கைகளில் சுமையாக தூக்கி கொண்டு வந்த சாமான் பார்சல்களை வைக்க எதிர்பக்கத்து அறைக்குள் சென்றார் கங்காதரன். இங்கே வாங்க எல்லோரும், இந்த பெண்கிட்ட கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இருக்கு. லதா உரத்த குரலில் சொன்னாள். காசிநாத்துக்கு யாரும் இல்லைன்னு மங்களா நினைக்க வேண்டாம். நானும் என் கணவரும் பிள்ளை வீட்டுக்காரர்களாக கட்சி மாறிவிட்டோம். இந்த கல்யாணத்திலே வரதட்சணை சீர் இதை பற்றி ஒன்றுமே எங்களுக்கு தெரிவிக்கலையே. புடைய தலைப்பை இழுத்து சொருகி கொண்டு முன் வந்தாள் லதா. நான் என் மனதிலே ஒரு லிஸ்ட் தயார் பண்ணியிருக்கேன், சொல்லட்டுமா? சிரித்தாள். மங்களாவுக்கு யாரும் இல்லைன்னு நீயும் நினைக்க வேண்டாம். நான் இதோ அவள் தாயார் இருக்கேன், என்கிட்ட கேள். காமு அம்மாள் போலியான கோபத்துடன் மகள் பொண்ண முன்னால் நின்றாள். காசிநாத் விரும்பி என் பெண்ணை கேட்டு கல்யாணம் செய்திருக்கிறார். அதனாலே வரதட்சணை சீர் என்கிற ஐட்டங்கள் அடிபட்டு போயிட்டது. இந்த பெண்ணை நானே கொள்வேன்னு வந்து மாப்பிள்ளை நிற்கணும். அதனால் பெண்ணுக்கும் பெருமை ஏற்படணும்னு நம்புறவன் நான். அதனாலே இங்கே வரதட்சணை கிடையாது, சீர் கிடையாது. தங்க விக்கிரகம் போல இருக்கிற இந்த பெண் தான் அவரது வருங்காலத்து சகல சம்பத்துக்களும்னு நினைக்கணும். சொல்லப்போனால் கல்யாண செலவு முழுவதும் மாப்பிள்ளை வீட்டை சேர்ந்ததுன்னு தான் சொல்வேன். போனா போகிறதுன்னு நாங்களும் எங்களால் ஆனதை ஏதோ செய்கிறோம், அவ்வளவுதான். இந்த கல்யாணத்திலே 2 வீட்டுக்காரர்களும் சமம். ஒருத்தர் உயர்ந்தவர், இன்னொருத்தர் அவளுக்கு தாழ்ந்து படிச்சு போகணுங்கிற கதையெல்லாம் மூட்டை கட்டி வச்சாச்சு.
இந்த கல்யாணத்தாலே காசிநாத் எப்படி மங்களாவுக்கு ஒரு கணவனாக அமைகிறாரோ அதே போல மங்களாவும் அவருக்கு ஒரு நல்ல மனைவியாக அமைகிறாள். இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் துணை. வாழ்வின் காலம் முழுவதும் துணைவர்கள். புரிஞ்சுதா? காமமாலும் சந்தோஷத்துடன் ஆர்ப்பரித்தாள். போதும் சம்மந்தி சண்டை. சாமான்கள் எல்லாம் சரியா வாங்கியாச்சான்னு கொஞ்சம் எண்ணி பார்க்கலாமா? மனைவியிடம் கேட்டார் கங்காதரன். அதற்கு பின் அந்த பிளாட்டே சிரிப்பில் குலுங்கியது. மங்களாவின் திருமணம் திருத்தணியில் விமர்சையாக அந்த வெள்ளிக்கிழமை விடிய காலை முகூர்த்தத்தில் இனிதே நடந்தேறியது. அவளது அண்ணாவும் அண்ணியும் வந்திருந்து சிறப்பாக நடத்தி கொடுத்து தம்பதிகளை ஆசீர்வதித்தது ஒரு விசேஷ நிகழ்ச்சி. அதைவிட அதிசயமான சம்பவம், அவளுடைய இரு சகோதரிகளும் தங்கள் கணவர்களுடன் வந்து கல்யாணத்தில் கலந்து கொண்டு அதை நிறைக்க செய்தது. டைரக்டர் பிரசாத் மணமக்களுக்கு கணிசமான தொகையை காசோலை வடிவில் மனப்பரிசாக தந்து வாழ்த்து கூறினார். பதஞ்சலி ஏற்பாடு செய்த ரிசப்ஷனில் மணமக்கள் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். தேனிலவுக்கு கிளம்பும் முன் தான் வசித்த வீட்டின் விளக்கை ஏற்றி வைக்க மனைவியை அழைத்து கொண்டு சென்ற காசிநாத் மகிழ்ச்சியின் நிலையில் இருந்தான். பளபளவென்று புதுமெருகில் மின்னிய குத்து விளக்கை ஏற்றிவிட்டு குருநாதர் படத்திற்கு இருவரும் விழுந்து நமஸ்கரித்து எழுந்தனர். மங்களா, அந்த தவறான நம்பிக்கைகளை மனத்திலிருந்து உதறிவிட்டு இனி என் மேலே பூரண நம்பிக்கை வச்சுண்டு என்னோடு சந்தோஷமா வாழ விருப்பம் தானே? கேட்டான் காசிநாத். கட்டும் செட்டுமாக வாழ்ந்து நீங்கள் கற்பனை செய்த அந்த வீட்டை கட்டி அழகான தோட்டம் பயிரிட்டு அதில் நம் குழந்தைகள் விளையாடுறதை பார்க்க ரொம்ப ரொம்ப விருப்பம். 4 குழந்தைகள் வேண்டாம், 2 போதும். மகிழ்ச்சியோடு சிரித்த மனைவியை நெஞ்சோடு தழுவிக்கொண்டு இன்ப பெருமூச்செறிந்தான் மங்களாவின் கணவன். கதை முற்றும். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.